கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள், இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பரபரப்பான உலகில் ஜெபம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. ஜெபமில்லாத வாழ்வு ஒரு உயிரற்ற வாழ்வு. சோதனைக்குட்படாதபடி இருக்க நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள், இறைவேண்டலில் நிலைத்திருங்கள் என்று வேதம் கூறுகிறது. நாம் துன்ப வேளையில் பொறுமையாய் இருக்க வேண்டும், ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். வேதத்தில் தானியேலை பாருங்கள். தினமும் 3 வேளை ஜெபித்தார். நாம் 3 வேளை இல்லாவிட்டாலும் கூட முடிந்தது 1 மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும். ஜெபமே ஜெயம். ஜெபமே நமக்கு எல்லாவற்றையும் பெற்றுத்தரும். நம் உடல் பலவீனமானதுதான், ஆனால் இறைவனிடம் அதற்கான பலத்தை கேளுங்கள். அவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவார். நம் குடும்பத்திற்காக, தேசத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்க ஜெப ஆவியையும் வாஞ்சையையும் இறைவனிடம் கேளுங்கள். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவார். தினமும் உங்கள் பணிகளை தொடங்கும் முன் அவர் பாதத்திற்கு செல்லுங்கள். அவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். நம் முயற்சி கூட ஒரு நாள் தோற்று போகலாம். நம் முழங்கால் ஜெபம் ஒரு நாளும் தோற்று போகாது. எனவே சோர்ந்து போகாமல் தினமும் ஜெபிப்போம். நம் வாழ்வில் ஜெயம் பெறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் சோர்ந்து போகாமல் தினமும் உற்சாகமாய் ஜெபிக்க எங்களுக்கு ஜெப ஆவியும் வாஞ்சையும் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.